எப்போ பார்த்தாலும் கனடா தொடர்பில் வந்து பிழையான விஷயங்கள் இல்லாவிட்டால் போக முடியாது, வர முடியாது, இப்படியான விஷயங்களை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் குறைப்பட்டுக் கொள்ளலாம். இன்றைக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான விடயம் காத்திருக்கிறது. கனடா வந்து ஒரு சூப்பர் விசா வழங்கக்கூடிய திட்டத்தை அறிவுறுத்தி இருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, குடிபெயர்ந்து போக இருக்கக்கூடியவர்களுக்கு மிக முக்கியமான ஒரு விஷயத்தையும் வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த ரெண்டு விடயங்கள் சம்பந்தமாகத்தான் இந்த காணொலி இன்றைய நாளில் பேச போகிறது. இப்போ இந்த காணொலிக்கு வந்திருக்கார்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய வைங்க, அருகில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் செய்யுங்க. அப்பதான் பதிவிடக்கூடிய காணொலிகள் உடனுக்குடன் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். சொல்லப்படக்கூடிய விடயங்கள் தொடர்பில் வந்து காணொலியை முழுமையாக பார்த்த பின்பு உங்களுடைய கருத்துக்களை கீழே வந்து பதிவிடக்கூடியதாக இருக்கும். அது மாத்திரமல்ல, தேவைப்படக்கூடிய ஆட்களுக்கு இந்த காணொலியை அனுப்பி வைங்க. குறிப்பா இந்த கனடாவில் வசிக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் visitor visa அடுத்தவர்களுக்கு ஸ்பான்சர் செய்வதன் மூலமாக நிறைய பேர் அங்கே உள்ளிருத்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி உள்ளிருக்கக்கூடிய இந்த வேளையில் தான் மிக முக்கியமான ஒரு அறிவிப்பை வந்து கனடா இப்போதைக்கு வெளியிட்டிருக்கிறது. கனடாவில் இருக்கக்கூடிய ஆட்களுடைய பெற்றோர்கள் அல்லது அவையண்ட தாத்தா பாட்டி, அம்மாண்ட ஓ அப்பாண்ட அவர்களுடைய தந்தையர்கள், இவர்களை வந்து அழைத்துக் கொள்வதற்கான ஒரு இலக்கு முறையிலான திட்டம் தொடர்பில் வந்து இப்போதைக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக வந்து சூப்பர் விசா என்று சொல்லப்படக்கூடிய இந்த நடைமுறை மூலமாக அவர்களுக்கான வாய்ப்பை அந்த அரசு வழங்க இப்போது தயாராகி இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தங்களுடைய பெற்றோர் மற்றும் தாத்தா பாட்டி இவையை வந்து கனடாவுக்கு அழைத்து வருவதற்காக ஸ்பான்சர் செய்வதற்காக நிறைய பேர் விண்ணப்பங்களை சமர்ப்பித்திருந்தார்கள். அந்த எண்ணிக்கையை பார்த்தீங்கன்னு சொன்னால் முப்பத்தி ஐயாயிரத்து எழுநூறுக்கும் மேற்பட்டிருக்கக்கூடிய விண்ணப்பங்கள் கிடைக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஸ்பான்சர் மூலமாக தங்களுடைய உறவுகளை அங்கே அழைத்துக் கொள்வதற்கான அந்த முயற்சி செய்யக்கூடியவர்கள். இதை வந்து கனடாவினுடைய புலம்பெயர்தல் அகதிகள் மற்றும் குடியுரிமை அமைப்பு அழைப்புதல்கள் அனுப்புவதை வந்து நீடிக்க இருக்கிறது. இப்படி அழைப்புதல் அனுப்பி அவர்களை கூப்பிடுறதுக்கான அந்த வாய்ப்புகளை வந்து இன்னும் பலப்படுத்தி வெவ்வேறு விதமான விஷயங்களை செய்வதற்கான சில ஏற்பாடுகளை அவர்கள் செய்ய ஆரம்பித்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல இந்த விண்ணப்ப படிவங்களை சமர்ப்பித்திருக்கக்கூடியவர்கள் தங்களுக்கு வரக்கூடிய மின்னஞ்சல்களை கவனித்துக் கொள்ளுங்கள். மின்னஞ்சல் மூலமாகத்தான் இந்த அழைப்பிதழ்கள் அவர்களுக்கு இது தொடர்பான மேலதிகமான நடவடிக்கைகள் தொடர்பிலே அவர்களுக்கு ஆலோசனை வழங்கப்படுகிறது. ஆகவே தவறாம உங்களுடைய மின்னஞ்சல்களை நீங்கள் ஒன்றுக்கு இரண்டு முறை இப்படி சமர்ப்பித்திருக்கக்கூடியவர்கள் யாரும் பார்த்துக் கொள்வீங்கன்னு சொன்னால் பரிசோதித்துக் கொள்ளுங்கள். இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இந்த மின்னஞ்சல் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி அவர்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. உங்களோட தாத்தா பாட்டி பெற்றார்கள் இவர்களை வந்து கனடா அழைத்து வருவதற்காக இந்த ஸ்பான்சர் விண்ணப்பங்களை வந்து இதுவரையும் சமர்ப்பிக்கவில்லை அப்படின்னு சொல்லி யாரும் இருந்தீங்கன்னு சொன்னா இந்த சூப்பர் விசாவை பயன்படுத்தி பெற்றோர் அல்லது தாத்தா பாட்டி அழைத்துக் கொள்வதற்கான வாய்ப்பு இன்னும் ஒரு முறை உங்களுக்காக கிடைத்திருக்கிறது. இந்த சூப்பர் விசா மூலமாக வந்து கனடாவுக்கு வரக்கூடிய பெற்றோர் மற்றும் தாத்தா பாட்டி இவை எல்லாரும் வந்து ஒரே தடவையில அஞ்சு வருஷம் அங்கு இருப்பதற்கான ஏற்பாடுகள் அல்லது அதற்கான அனுமதிகள் இப்போதைக்கு கொடுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. நிறைய பேருக்கு வாய்ப்பாக இருக்கலாம், இன்னும் சிறிய பேர் அதை பயன்படுத்திக் கொள்ள முடியாதவர்களாக இருப்பீர்கள். ஆனால் பயன்படுத்தக்கூடியவர்கள் இதை சரியான முறையிலே பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த விடயம் என்னன்னு சொன்னா வந்து உங்களுடைய இருப்பை வந்து கனடாவில் இருக்கும்போது நீடித்துக் கொள்ளவும் முடியும். அந்த அஞ்சு வருஷம்ன்றதை வந்து நீங்க கூட்டி கூட்டுறதுக்கான சில பரிசோதனைகள் அல்லது அது பரிசீலனைகளுக்குரிய அடிப்படையில் அவைகள் நீடிக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது.
குறிப்பா இந்த சூப்பர் விசா இதுக்கு வந்து நீங்க தகுதி பெறுறது அல்லது தகுதி பெறுவதற்காக தேவையாக இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து அவருக்கு வந்து யாரு ஸ்பான்சர் செய்கிறாரோ அவர் வந்து ஒரு கனேடிய பிரஜையாக இருக்கணும். கனடாவினுடைய ஒரு குடிமகனாக இல்லாட்டி வந்து நிரந்தர குடியிருப்பு அனுமதி பெற்ற ஒருவராக வந்து அவர் இருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இல்லாவிட்டால் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒருவராக இருக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, இந்த சூப்பர் விசாவை பொறுத்தவரை வந்து அவர்கள் தேவையாக இருக்கக்கூடிய ஆவணங்களை கொடுப்பதோடு மாத்திரமல்ல, அந்த பணத்தொகைகள் போட்டு காட்டணும். அந்த விஷயங்கள், உங்களுடைய வருமானங்கள், அந்த வருமான மூலங்கள் எவ்வளவு வருகிறது போகிறது, அந்த நிதி கணக்கறிக்கைகள் எல்லாம் சமர்ப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இவர்களை ஸ்பான்சர் செய்வதன் மூலமாக நிர்ணயிக்கப்பட்டிருக்கக்கூடிய பண அளவு தங்கள்கிட்ட இருக்குன்னு சொன்னா மாத்திரம்தான் அவையை நீங்க கூப்பிடக்கூடியதாக இருக்கும். அந்த எல்லைகள் எல்லாம் அவர்கள் விவரமாக வெளியிட்டிருக்கிறார்கள். ஸ்பான்சர் செய்யப்படக்கூடிய பெற்றோர்கள் அல்லது தாத்தா பாட்டி முறையாக செல்லுபடியாகக்கூடிய மருத்துவ காப்பீடு ஒன்றை கட்டாயம் பெற்றுக்கொள்ளுதல் அவசியம். இந்த சூப்பர் விசா மூலமாக போவதாக இருந்தால் இது கட்டாயம் அப்படின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கு. சரி, இந்த விஷயம் சொன்னேன். இன்னும் ஒரு மகிழ்ச்சிகரமான விஷயம்னு சொன்னீங்க. அது என்னன்னு கேட்டால் வந்து ஐஇஎல்டிஎஸ். நிறைய பேருக்கு அது ஒரு பெரிய பிரச்சனை. எப்படி அதை சித்தி பெறுறது, அல்லது அது சித்தி பெற்றால் தான் பல்கலைக்கழகங்களுக்கோ ஏனைய விஷயங்களுக்கோ தொழில் ரீதியாக செல்பவர்களுக்கோ வந்து மிக முக்கியமான தேவையாக இருக்கக்கூடிய இந்த ஆங்கில புலமையை பரிசீலிப்பதற்கான ஒரு விடயம். கனடாவில் வந்து ஒரு மாகாணத்திலிருந்து இன்னும் ஒரு மாகாணத்துக்கு நீங்கள் போய்க்கல வந்து ஐஇஎல்டிஎஸ் தேவையில்லை அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் இப்போதைக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. மாகாணத்திலிருந்து மாகாணம் குடிபெயரக்கூடியவர்களுக்கு வந்து ஆங்கில பரீட்சை செய்வதற்கு ஐஎல்டிஎஸ் என்று சொல்லப்படக்கூடிய இந்த பரீட்சை செய்ய தேவையில்லை அப்படின்ற ஒரு அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. மாகாண நியமன திட்டம், அதாவது ப்ரொவின்ஷியல் நொமினி ப்ரோக்ராம், இதன் ஊடாகத்தான் இந்த குடிபெயர்வர்களுக்கு மாத்திரம் இந்த செயற்திட்டம் மூலமாக நீங்கள் குடிபெயர்ந்தால் மாத்திரம்தான் உங்களுக்கு அது தேவையில்லை அப்படின்ற அறிவிப்பு. நிறைய பேர் அதுக்காக கூட காத்திருக்கலாம். அப்படி இருக்கல வந்து எக்ஸ்பிரஸ் என்ட்ரி, அதாவது எக்ஸ்பிரஸ் நுழைவு மூலம் விண்ணப்பிப்பவர்கள் வந்து கட்டாயம் இந்த ஆங்கில பரீட்சைகளை செய்துதான் போக வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது தவிர ப்ரொவின்ஷியல் நாமினி ப்ரோக்ராம் இதன் ஊடாக நீங்கள் யாரும் போறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து ஐஎல்டிஎஸ் இல்லாமையே மாகாணங்களுக்கு இடையில நீங்கள் குடிபெயர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஒரு குறிப்பிட்ட மாகாணம் அல்லது ஒரு பிரதேசம் இதுல வந்து மக்கள் இடம்பெயர அனுமதிக்கக்கூடிய வகையில வந்து அந்த நாட்டு அரசாங்கத்தினால வந்து மாகாண நியமன திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த திட்டத்தை கீழே விண்ணப்பிக்கக்கூடியவர்கள் குடியேற விரும்பக்கூடிய குறித்த மாகாணம் எல்லாவற்றால் அந்த பிரதேசம், அதில் இருக்கக்கூடிய வேலை வாய்ப்புகள், தேவையான அனுபவங்கள், அது எல்லாத்தையுமே நீங்க பூர்த்தி செய்து பணி அனுபவம், கல்வி தகுதி எல்லாத்தையுமே நீங்க உறுதிப்படுத்தி கொடுத்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கான இந்த வாய்ப்பு அங்கே இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்க விண்ணப்பிக்கக்கூடிய பிரதேசம் குறிப்பிட்ட மாகாணம் உங்கள் விண்ணப்பத்தை அங்கீகரித்த உடனே நீங்க வந்து அவர்கள் காலக்கெடுவுக்குள்ளே நிரந்தர குடியிருப்புக்குரிய விண்ணப்பத்தை வந்து சமர்ப்பித்தல் வேண்டும் அப்படின்ற விஷயம் இறுக்கமாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதோடு மாத்திரமல்ல, விண்ணப்பிப்பவர்கள் வந்து ஆங்கிலம் அல்லது பிரெஞ்சு இந்த ரெண்டு மொழியும் வந்து தேர்ச்சி பெற்றிருத்தல் கட்டாயமாக இருக்க வேண்டும் என்ற விடயமும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த சட்டத்தில் மாற்றங்கள் மேற்கொள்ளப்பட்டதனுடைய அடிப்படையில் வந்து மாகாண நியமன திட்டத்தின் ஊடாக குடிபெயர்வர்களுக்கு வந்து ஐஎல்டிஎஸ் என்று சொல்லப்படக்கூடிய இந்த ஆங்கில பரீட்சை தேவையில்லை என்பது இன்னும் ஒரு மகிழ்ச்சிகரமான விஷயமாக இருக்கிற போது ஸ்ரீலங்கா அரசிலிருந்து இன்னொரு அறிவிப்பு இன்று நாளை வெளியாக கூடியதாக இருந்தது. பல பேர் சுற்றுலா விசாவிலே வந்து ஸ்ரீலங்காவுக்கு வந்து பார்க்க ஆசைப்படக்கூடியவர்களுக்கு ஓரளவுக்கு பயன் தரக்கூடிய விடயமாக இது இருக்கும் என்று நம்புகிறேன். குறிப்பாக வெளிநாட்டிலிருந்து ஸ்ரீலங்காவுக்கு வரக்கூடியவர்கள் முப்பது நாள் விசாவுக்காக ஐம்பது டாலர்கள் அறவிடுகிற நடவடிக்கை தொடர்ந்து மேற்கொள்ளப்பட போகிறது. அதுல கூட்டவும் இல்லை குறைக்கவும் இல்லை, ஐம்பது டாலர் செலுத்தி அந்த விசாவை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அமைச்சரவை கூட்டம் இடம்பெறுகிற போது ஜனாதிபதி தலைமையில் இந்த முடிவு எடுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மாத்திரமல்ல, India, China, Russia, Japan, Malaysia, Thailand, அதோட வந்து இந்தோனேஷியா, இந்த ஏழு நாடுகளுக்கும் இதுவரையில் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய இலவச விசா சேவை தொடர்ந்து நடைமுறைப்படுத்துவதற்கும் தீர்மானிக்கப்பட்டிருக்கு. இந்த நாட்டுக்கு வந்து காசு கொடுத்தா இந்த நாட்டிலிருந்து வரக்கூடியவர்கள் காசு கொடுத்து வர வேண்டிய தேவையில்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. விசாவுக்கு ஏனைய விஷயங்களுக்கு செலவழிக்கத்தான் வேணும். அப்படி இருக்கக்குள்ள வந்து வெளிநாட்டர் ஒருவர் நாட்டுக்குள் நுழைகிற போது அதற்கான விசா விநியோகிக்கும் முழு பொறுப்பையும் வந்து குடிவரவு குடியகல்வு திணைக்களம் தான் ஏற்றுக்கொள்ளும். இதுல வந்து வெளிநாட்டுக்கு யாருக்கு இதை கொடுக்க போயினோம் அப்படின்னு சொல்லி நிறைய பிரச்சனைகள் எல்லாம் தாறுமாறாக இடம்பெற்றது. விமான நிலையத்திலே வந்து ஒரு சம்பவம் இடம்பெற்று அது தொடர்பான விசாரணைகள் எல்லாம் மேற்கொள்ளப்பட்டுக் கொண்டிருக்கிற வேளையில வந்து சுற்றுலா பயணிகளுக்காக வழங்கப்படக்கூடிய இந்த விசா நடைமுறை தொடர்பில் வந்து அண்மைய நாட்கள்ல இலங்கையில் ஏற்படக்கூடிய சர்ச்சைகளுக்கு இதன் மூலமாக முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த தகவல் அவர்கள் வெளியிடப்பட்டதன் மூலமாக குடிவரவு குடியகல்வு திணைக்களம் அவைதான் இதை பார்த்துக் கொள்வினம் அப்படின்ற மாதிரி அந்த விஷயம் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இப்ப இந்த காணொலி தொடர்பில் கீழே நீங்க கருத்துக்களை சொல்லுங்க. புதிதாக வந்திருக்கக்கூடியவர்கள் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, அருகில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் செய்யுங்க. அப்பதான் பதிவிடக்கூடிய காணொலிகள் உங்களுக்கு உடனுக்குடன் வரக்கூடியதாக இருக்கும். தேவைப்படக்கூடிய ஆட்களுக்கு இந்த காணொலி அனுப்பி வைங்க. இன்னும் ஒரு காணொலியில சந்திக்கலாம். வணக்கம்.